மக்களே வணக்கம். நீண்ட நீண்ட நாட்களுக்கு அப்புறம் உங்களை வெற்றியின் வாசல் சேனல் மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த சேனல் இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கருங்காலி கட்டை பற்றி. நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம வெற்றியின் வாசல் சேனலை லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். பண்ணிக்கங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கருங்காலி கட்டைன்றது சாதாரணமாக கம்மி விலைக்கு கிடச்சிடாது. அப்படி கம்மி விலைக்கு கிடைக்குதுன்னாக்கா அது வந்து ஒரிஜினல் கட்டையாக இருக்காது. அதனால் ஏதாவது ஒரு கட்டையை வாங்கின்னு வந்து வீட்டில் வச்சு இதுதான் கருங்காலி கட்டைன்னு நினச்சி பூஜை பண்ணிகிட்டு இருக்காதிங்க. ஒரிஜினலான கட்டை ஒரு 500 300க்கெல்லாம் கிடைக்காது. இது வந்து ஒரிஜினலான ஒரு கருங்காலி கட்டை. இது வந்து மதுரையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் காட்டுக்குள்ளே விளைஞ்சிருக்கு. அங்கேருந்து நம்மளுக்கு கிடைச்சிது, அவங்க அங்கே இருக்கவங்க மூலிமா. இது ஒரிஜினல் கருங்காலி கட்டை. இதை பல காலமாக மண்ணில் புதையுண்டு ஸ்ட்ராங் ஆகிடும், இரும்பு போல் இருக்கும். இது இந்த கட்டை சாதாரண கட்டை மாதிரி இருக்காது, இரும்பு போல் இருக்கும். இதை நம்ம சீவ முடியாது. சீவி தண்ணியில் போட்டோம்னா தண்ணி செவந்துடும், கருப்பு டார்க்கு கருப்பு கலர் ஆகிடும். அதை நம்ம அந்த தண்ணியை கூட குடிக்கலாம், உடம்புக்கு நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது. அப்படிப்பட்ட ஒரு கருங்காலி இது. இதை வந்து கண் திருஷ்டி ஒம்மல் போகக்கூடியது. இதை வந்து வீட்டில் பூஜை பண்ணி வச்சுருந்தோம்னாக்கா கண் திருஷ்டி ஒம்மல் போகக்கூடியது. உடம்பு வலி, அதாவது உடம்புக்குள்ள எதிர்மறையான சக்திகள், எதிர்மறையான எண்ணங்கள் இருக்குதுன்னா அதெல்லாம் விரட்டக்கூடியது. ஒரு சிலருக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம செத்துடலாமா, நம்ம என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்களை மாற்றக்கூடியது இந்த கருங்காலி கட்டை. இதை வந்து வீட்டில் இதை வாங்கிட்டு வந்து வீட்டில் அப்படியே சும்மா வச்சு பூஜை பண்ணால் அதில் பலன் இருக்காது. இதுக்குள்ளே ஒரு சின்னதாக தொலை போடணும். தொலை போடணுன்னா போட முடியாது, ஆணிலையோ இதுலேயோ போட முடியாது. ட்ரில்லிங் மிஷின் வச்சு தான் போடணும். அப்படி போட்டு ஐம்பொன் ஐம்பொன் சேர்க்கணும். அப்புறம் நவரத்ன கல், அந்த கல்லை உள்ளே சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை மூடிடணும். சீலை மூடிடணும். அரகு வச்சு மூடிட்டு அதன் பிறகு இதை வீட்டில் வச்சு 5 பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இந்த மாதிரி 5 பொருளுங்களை சேர்த்துக்கணும். சேர்த்து அபிஷேகம் பண்ணிக்கணும். அபிஷேகம் பண்ணிக்கின்னு பூஜை பண்ணின்னு அது பிறகு இதை பயன்படுத்தணும். அப்போ தான் இது நல்ல ஒரு பவரான இதாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம அமாவாசை தோறும் பண்ணணும் இந்த கட்டைக்கு, இந்த கருங்காலி கட்டைக்கு. இதுக்கு நீங்கள் அமாவாசை தோறும் இதே போல் 5 பொருள் சேர்த்து அபிஷேகம் பண்ணி இதுக்கு பவர் கொடுத்துக்கின்னு இருக்கணும். அப்படி இல்லையா தியானத்தில் உட்கார்றவங்களா நீங்கள் இதை கையில் பிடிச்சிட்டு நம்மளுக்கு வேண்டிய சாமியோட மந்திரங்கள் சொல்லி தியானத்தில் உட்காரலாம். இது இன்னும் நல்ல பவர் கொடுக்கக்கூடியது. வியாபாரம் நஷ்டம் அடுத்து அடைஞ்சிருக்கவங்க இந்த மாதிரி பொருளை கடையில் வச்சு பூஜிக்கலாம். அதாவது கடையிலையோ அந்த நம்ம தொழில் செய்கிற ஸ்தானத்துலையோ வச்சு பூஜிக்கலாம். அந்த மாதிரியான பவர் இருக்கக்கூடியது. ஒரு நண்பர் ஒருத்தர் இதே போல் ரொம்ப கஷ்டம் பிரச்சனை அப்படின்னு வந்தார். அவருக்கு நான் ஒரு எந்திரம் எழுதி இந்த கருங்காலி கட்டையை மந்திரிச்சு கொடுத்தேன் பூஜையில் வச்சு. அவர் ஹோட்டல் வச்சு நடத்தினவர். ஹோட்டலில் நஷ்டமாகி தான் நம்மக்கிட்ட வந்தார். இப்போது இதை நான் செய்து கொடுத்து அதை வச்சு பூஜை பண்ணிட்டு வர்றாரு. இன்றைக்கி வரைக்கும் நல்லா இருக்கார். நல்லா வியாபாரம் நல்லா ஓடுது. அவர் கூடவே டீ கடையும் போட்டு வச்சுருக்காரு. முன்ன டிஃபன் கடை ஒண்டி வச்சுருந்தவர் இன்றைக்கி டீ கடையும் போட்டு நல்லா வியாபாரம் ஓடுது. இதுபோல் பல பேருக்கு செஞ்சு கொடுத்து நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. இதை நீங்களே வாங்கி வீட்டில் வச்சும் பூஜை பண்ணலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்கிட்ட சொன்னாக்கா நான் பூஜை பண்ணி தரேன், நல்லா பவர் ஏற்றி. இதை மேற்கொண்டு வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு வாரத்தில் வாங்கினாலும் சரி, இதை நல்லா கருங்காலி கட்டை ஒரிஜினல் கட்டையாக வாங்கணும். ஒரிஜினல் கட்டை தான் வேலை செய்யும், இருக்கிற பிரச்சனைலாம் தீர்க்கக்கூடியது. அதனால் இதை வாங்கி பயன்பெறுங்க. நம சிவாய. மீண்டும் உங்களை சந்திப்பேன் அடுத்த வீடியோவில். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் என்னோடய வீடியோவை, வெற்றியின் வாசல் வீடியோவை பாருங்கள். நன்றி, வணக்கம்.